வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம கடகராசிக்கு புத்தாண்டு பலன்கள் 2025ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு ரெடி ஆயிருச்சு. அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கறத பார்க்கலாங்களா? கடகராசி சார்ந்தவங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து எந்த ஆண்டு வந்தா எனக்கு என்ன, நான் வந்து கடைசி 2.5 வருஷம் இந்த அஷ்டம சனியால படாத பாடுபட்டுட்டேன், இதுக்கு மேலேயே நான் வந்து 2025 பார்க்கணுமா, எனக்கு வந்து எதுலையுமே விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து கஷ்டப்பட்டே இருந்திருப்பீங்க. காரணம் வந்து உங்களோட ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்துச்சுன்னா அது அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடைசி 2.5 வருஷம் வந்து உங்களோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு இம்பாக்டா இருந்திருக்கும். எதை எடுத்தாலுமே அதுல வந்து ஒரு சோதனையா இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திலேயாகட்டும், உங்களுக்கு பொருளாதாரமாகட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல வந்து வேலையாகட்டும், தொழிலாகட்டும், உங்க முதல்ல மனநிலை. ஏன்னா உங்களுக்கு உங்களோட சந்திரன் தான் உங்களோட ராசி அப்படின்னே சொல்லலாம். அப்போ கடக ராசியிலிருந்து உங்களுக்கு 8ஆம் இடம் அப்படின்னா வந்து உங்களோட சனி பகவான் இருக்கிற 8ஆம் இடத்துல, சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால அந்த மனநிலை கரெக்டா இருக்காது. மனம் வந்து கரெக்டா ஒரு இடத்துல வந்து ஒரு நிலையா இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆக்சிலேஷன் ஆகிட்டே இருக்கும். மனதுல ஏதோ ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒரு சோகம், அவங்களோட லைஃபை நோக்கி, அவங்களோட பேரண்ட்ஸை நோக்கி, அவங்களோட குழந்தைகளை நோக்கி, அவங்களோட பார்ட்னரை நோக்கி, ஏதோ ஒரு விஷயங்களை அவங்களோட ஃபியூச்சர் பிசினஸ் நோக்கி, ஏதோ ஒரு விஷயத்துல எதை தொட்டாலுமே வந்து அது தொடங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டத்தை பட்டு நீங்க வந்து அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு 2025 வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி அவர் தான், 8ஆம் அதிபதி சனி பகவானா தான் வருவார் அப்படின்னே சொல்லலாம். அப்போ 7க்கும் 8க்கும் அதிபதியான சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகிறார். அப்போ 2025ஆம் ஆண்டு எந்த மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்துட்டா 7ஆம் அதிபதி அவர் தான், 8ஆம் அதிபதி சனி பகவானா தான் வருவார். அவர் வந்து மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டுல வந்து மார்ச் மாதத்துல வந்து சனி பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதனால ஒரு அஷ்டம சனி விலகிடுது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு தொல்லை, உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த ஒரு தொந்தரவு எல்லாமே வந்து அது விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். அதனால எந்த ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க வந்து கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு கரெக்டான வரன் அமைஞ்சிருக்காது, உங்களுக்கு கரெக்டா வந்து மேரேஜ் லைஃப் கரெக்டா போயிருக்காது, ஃபேமிலியில நிறைய பொருளாதாரத்துல நிறைய நெருக்கடி, கடன் அதிகமா இருக்கிறது, படிப்புல கரெக்டா வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்வம் இல்லாத ஏதோ விரக்தியான மனப்பான்மையில படிப்புல வந்து ஒரு கரெக்டான ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாத ஒரு நிலைமை. அதே மாதிரி வேலையில எதுக்கு தான் வேலைக்கு போற, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், நான் நல்லா பண்றேன், எனக்கு நல்ல ஸ்கில்ஸ் இருக்கு, ஆனா ஏன் என்ன மட்டும் வந்து இவங்க டார்ச்சர் பண்றாங்க, எனக்கு மட்டும் நான் கேட்ட ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பட் மத்தவங்க எந்த வேலையுமே செய்யல, அவங்களுக்கு மட்டும் ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ரொம்ப மனதளவுல ரொம்ப பாதிச்சிருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இனிமேல் வந்து படிப்படியா மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா இருந்த அந்த தடை நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அந்த ஒரு தடைகள் வந்து உங்களுக்கு நீங்கக்கூடியதை நீங்களே உணர போறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிட்டாலே வந்து அந்த போராட்டம், எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டாலும் அந்த ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அந்த அந்த ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. எதுவுமே முக்கால்வாசி கிடைச்சிருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஆனா 2025 வந்து எப்படின்னா உங்களுக்கு கிளியர் கட்டா இருக்குது. உங்களுக்கு எப்படின்னா சூப்பரா இருக்குது. வேலையாகட்டும் தொழிலாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நாளா வந்து உங்களுக்கு உங்களோட மதிப்பு உங்களோட திறமைக்கேற்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களோட மதிப்பு வந்து இனிமேல் தான் உயரப்போகுது. அடுத்தடுத்த படிக்கு வந்து நீங்க வந்து முன்னேற போறீங்க அப்படிங்கிறத உண்மை. நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்து முன்னேற போறீங்க. இவ்வளவு நாளா இருந்த தடைகள், அந்த ஒரு முட்டுக்கட்டையே இருந்தது எல்லாமே கட்டாக போகுது அப்படிங்கிறத உண்மை. அப்ப இவ்வளவு நாளா சனி பகவான் கொடுத்துட்டு தடையை வந்து கட் பண்ணிட்டாரு. அடுத்து சனி பகவான் வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறதுனால சில பேர் தொழில் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு சில பல தடைகள் இருக்கும். ஆனா கண்டிப்பா நிலைத்து நீடித்து அந்த லாபம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் வரும், கொஞ்சம் தாமதமா கிடைக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து உங்களுக்கு கண்டிப்பா அந்த லாபம், வேலை தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அந்த லாபம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். பட் சில பல தடைகள் மட்டும் இருக்கும், அவ்வளவுதான். பட் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அடுத்து வந்து சனி பகவான் வந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து நீங்க சில டைம் வந்து அந்த நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு தடைபட்டுருது, அதை நீங்க அப்படியே விட்டுட்டு போயிடுறீங்க. ஆனா நீங்க இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் வந்து முயற்சி எடுத்திருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு கன்ஃபியூஷனா இருந்திருக்கும். இந்த முயற்சி எடுக்கலாமா, அது கரெக்டா இருக்குமா, இது கரெக்டா இருக்குமா, இல்ல வந்து நான் வேலை பண்றதா, இல்ல வந்து நான் தொழில் தொடங்குறதா, அது மாதிரி நிறைய வந்து அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து மைண்ட் கிளியரா இருக்கும், மனம் தெளிவா இருக்கும். காரணம் 8ஆம் இடத்துல சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு மனம் தெளிவா இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து வெற்றியில தான் போய் முடியும். ஏன்னா உங்களுக்கு மைண்ட் கிளியரா இருக்குது. அதனால உங்களுக்கு என்ன எப்படிங்கிறது கரெக்டா பிளான் பண்ணலாம். ஒருத்தன் அவசரத்தோட பதட்டத்தோட பிளான் பண்றதுக்கும் இன்னொருத்தன் நின்று நிதானமா பொறுமையா பிளான் பண்றதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்ப நீங்க வந்து செகண்ட் கேட்டகரிக்குள்ள வரீங்க. நின்று நிதானமா பொறுமையா ஒரு விஷயத்தை முயற்சி செஞ்சீங்கன்னா அற்புதமான ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில டைம் வந்து அந்த முயற்சியில ஒரு சில பல தாமதங்கள் தடைகள் ஏற்படலாம். அதையும் மீறி நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா 2025 வந்து நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது உங்க கையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலுமே அதெல்லாம் படிப்படியா சரியாகும். ஏன்னா இந்த அஷ்டம சனியில படாத பாடு பட்டிருப்பீங்க. உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி ரெண்டுக்குமே 50-50% எந்த ஒரு குறையும் இல்லாம உடல் அளவுலையும் நான் பாதிச்சுட்டேன், நான் மனதளவுலையும் ரொம்ப பாதிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனா முக்கியமா மனதளவுல ரொம்ப பாதிச்சிருப்பீங்க. உடல் அளவுலையும் வயதானவங்களுக்கு வந்து கண்டிப்பா பாதிப்பு உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் மருத்துவ செலவு, வீண் தண்ட செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு 2024 இந்த மாதிரி கடைசி 2.5 வருஷம் வந்து ரொம்ப உங்களை வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு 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 நிலைமையை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நிம்மதியான ஒரு தூக்கம் இருந்திருக்காது. வாழ்க்கையில் என்ன நிம்மதியான ஒரு தூக்கம் கூட இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்து கடந்து அதை தாங்கிட்டு அதை தாண்டி வந்திருக்கீங்க அப்படிங்கறத கடகராசி சார்ந்தவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். உண்மையாவே உங்களை பாராட்டும், அப்படி பாராட்டையே வேண்டும். ஏன்னா உங்களோட ராசி அதிபதி வந்து சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கே மைண்ட் வந்து ஒரு ஆக்சிலேஷன் தான் இருக்கும். ஏன்னா இது பண்ணலாமா, இது பண்ணலாமா. ஏன்னா வந்து சந்திரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி கடக்கறதுக்கு வந்து 2.5 நாள் தான் எடுத்துக்குவாரு. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், நாளைக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுதான் உங்களோட கேரக்டர். அப்படி இருக்கிற அந்த டைம்லயே வந்து உங்களுக்கு அந்த டிஃபால்ட்டா அதுதான் உங்களோட கேரக்டர். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சி கரெக்டா பிளான் பண்ணவே முடியாது. என்ன நீங்க திங்க் பண்ணிட்டுன்னு உங்களுக்கே தெரியாது. அப்ப நீங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் அது வந்து கரெக்டா போய் முடிஞ்சிருக்காது. இதுதான் ஒரு காரணம். சோ அப்ப இனிமேல் வந்து அந்த தடைகள்லாம் நீங்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வேலையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்படும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இனிமேல் வந்து எல்லாமே அற்புதமான ஒரு காலகட்டமா வரப்போகுது. அதனால நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. இந்த மாதிரி கடன், இந்த கடன் சுமை நிறைய இருந்துட்டே இருந்திருக்கும், அதெல்லாமே வந்து படிப்படியே சரியாகும். இந்த உடல்நிலையில நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உடல்நிலையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பா ஏற்படும். எல்லாமே சூப்பரா இருக்குது. நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு கரெக்டா கிளியரா மைண்டை வந்து பிக்ஸ் பண்ணிக்கிட்டாவே போதும். ஆனா ஒரே ஒரு விஷயம் இருக்குது, என்னன்னா வந்து 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வந்து நீங்க அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலா கவனம் வேணும் அப்படின்னு சொல்லிடலாம். அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால சில பல அந்த அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து அலைஞ்சு திரிஞ்சு அந்த அதிர்ஷ்டம் வர மாதிரி இருக்கும். நீங்க நினைச்ச உடனே நீங்க அந்த அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேர்ந்துடாது. கொஞ்சம் கடினமா உழைக்கணும். சனி பகவான் இருந்துட்டாவே 9ஆம் இடத்துல அந்த நீங்க வந்து நீங்க ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கிறீங்க, அந்த ஜாக் பாட் அப்படிங்கறத நீங்க எதிர்பார்க்கிறீங்க 2025, அது கிடைக்கும். ஆனால் என்ன அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த ஒரு அவர் சோதனை பண்ணுவார். எந்த மாதிரி சோதனைனா, நீங்க வந்து கடினமா முயற்சி செஞ்சு அந்த ஜாக் பாட்டுக்கு வேண்டி வெயிட் பண்றீங்களா, இல்ல சும்மா படுத்துட்டே இருந்துட்டு ஜாக் பாட்டுக்கு வேண்டி வெயிட் பண்றீங்களா அப்படிங்கறது வந்து அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சோதனை பண்ணுவாரு. பட் கண்டிப்பா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம், அந்த ஒரு இறை வழிபாடு, அந்த ஒரு கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அப்பாவோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். இது ஒரு விஷயம், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. இந்த சனி, இந்த அஷ்டம சனி விலகிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப், ஒரு கிரேட் ரிலாக்ஸேஷன் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வந்து குரு பகவான் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவர் 11ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. 12ஆம் இடம் அப்படின்னா விரயஸ்தானம். அப்ப குரு பகவான் கடகராசிக்கு என்ன ஒரு ஆதிபத்தியத்தை எடுத்துட்டு வராருன்னு பார்த்துட்டோம்னா வந்து 6ஆம் அதிபதி குரு பகவான் தான். உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதியும் குரு பகவானா தான் வருவார். அப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து வீண் விரயத்தை கொடுப்பார். அது வந்து சுப விரயங்களா, சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ உங்க கையில காசு தங்காது, கையில காசு வந்தாலும் அது ஏதோ ஒரு செலவா தான் போகும். அப்ப இப்ப நீங்க முன்கூட்டியே ஏதோ ஒரு சுப காரியத்துக்கு வேண்டி ஒரு விஷயத்தை வந்து நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த மாதிரி சுப காரியங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த திருமணம் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், ஏதோ வண்டி வாகனம் வாங்குறதாகட்டும், சொத்து பத்து வாங்குறதாகட்டும், இல்ல குழந்தைகளுக்கு வேண்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க தான் பிளான் பண்ணணும். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு ஃபியூச்சர்ல ஒரு அசட்டாக நீங்க கிரியேட் பண்றீங்க. ஏதோ ஒரு விஷயத்த சுப செலவுகளா போய் கன்வெர்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப வீண் தண்ட செலவுகள் அப்படின்னா மருத்துவ செலவுகள், வீண் செலவுகள், ஏதோ வண்டி வாகனத்துக்கு ஏதோ போய் மாத்த போய் மறுபடியும் ஏதோ எக்ஸ்ட்ரா செலவாகிறது, இந்த மாதிரி விஷயத்த மட்டும் அதெல்லாம் தவிர்த்துக்கிட்டு நீங்க அப்படி பண்ணல, நீங்க சுப செலவா பண்ணல அப்படின்னா அது வீண் விரைய செலவா ஆயிரும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. பட் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்தா அவர் வந்து உங்களுக்கு அந்த வீண் விரயத்தை கொடுப்பாரு, அதை மட்டும் பாத்துக்கோங்க. அவர் வந்து உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடத்தை பார்த்துட்டா நீங்க வந்து ரொம்ப நாளா வந்து வீடு கட்டணும், வீடு ஆரம்பிச்சிருப்பீங்க, பட் கரெக்டா அதை முடிச்சிருக்க முடியாது. ஏன்னா வந்து ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு டைட், பினான்சியல் டைட்டா இருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை, இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். கரெக்டா நீங்க வந்து கண்டினியூ பண்ணுவீங்க, மறுபடியும் ஸ்டாப் பண்ணுவீங்க, கண்டினியூ பண்ணுவீங்க, ஸ்டாப் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, என்னோட இது ஸ்டார்ட் பண்ணவே நல்ல நேரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க வந்து திங்க் பண்ணிட்டே இருப்பீங்க.
இது வந்து அற்புதமான ஒரு காலகட்டம், வீடு கட்டக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தா சொகுசான வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதாவது லக்ஸுரி திங்ஸ், லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 10 லட்சத்துக்கு 15 லட்சத்துக்கு உங்களோட தகுதிக்கு ஏற்றதுக்கு மேலதான் வாங்குவீங்க. ஒரு விஷயத்த பொறுமையா வாங்கினாலுமே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை தான் வாங்குவீங்க. காரணம் வந்து உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசியை வரதுனால அதுக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து லக்ஸூரியா பண்ணுவீங்க. ஏதோ சொத்து பத்தாகட்டும், வீடாகட்டும், இந்த மாதிரிலாம் லக்ஸூரியா கட்டுவீங்க. அது வந்து நல்லதுதான். அந்த மாதிரி தான் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். குருவோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா பரிபூர்ணமா உங்களுக்கு நடத்தி கொடுப்பார் குரு பகவான் அப்படின்னு சொல்லிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்க்கிறார். இதனால கடன் சுமை கம்மியாகும். உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்து வந்த நோய், உங்களுக்கு நோய் நொடிகள் எல்லாமே சரியாகும் அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுக்கு வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம். ஏன்னா 6ஆம் இடம் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய வேலைக்கான அந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அப்படின்னா அந்த வேலைக்கான இடம் அப்படின்னா 6ஆம் இடம் அப்படின்னு வந்துடும். இப்போ 6ஆம் இடத்துல குரு பகவான் வந்து தன் வீட்டை தானே பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு அந்த வேலையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு பொசிஷன் இதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். இவ்வளவு நாளா வந்து வம்பு வழக்கு, வீண் சண்டை சச்சரவு போயிட்டு இருந்த நபர்கள் எல்லாமே உங்களுக்கு அது வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவீங்க. இவ்வளவு நாளா வந்து கண்டினியூ ஆயிட்டே இருந்த ஒரு விஷயம் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவீங்க. ஓகே அப்படின்ட்டு ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவீங்க. ஏதோ ஒரு வீண் வம்பு வழக்கு, கோர்ட்ல கேஸ் நடக்குது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா வரக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா வரணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்துல கரெக்டான தசாபுத்தி நடக்குதா, குரு எந்த இடத்துல இருக்காரு, இதெல்லாம் பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு வந்து கன்க்ளூஷன் வந்துடலாம். உங்களுக்கு கன்ஃபார்மா நீங்க தான் அந்த கோர்ட் கேஸ்ல ஜெயிப்பீங்க அப்படிங்க, அந்த தீர்ப்புல நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு வந்துடலாம். அதையும் நீங்க பாத்துக்கோங்க, என்ன தசாபுத்தி உங்களுக்கு சாதகமா நடக்குதா, யோகமான தசாபுத்தி அப்படிங்கிறது பார்த்துட்டாவே உங்களுக்கு ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அதுக்கு தான் சொல்றேன். அடுத்து வந்து குரு பகவான் வந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ஆம் இடம் அப்படின்னாவே 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்ப 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்துட்டு உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்தை வந்து பார்ப்பார். 2ஆம் இடத்துல கேது பகவான். எப்பவுமே வந்து 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான், 2ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். இவங்க வந்து மே மாதத்துல தான் பயிற்சி ஆவாங்க. அப்ப மே மாதத்துல இருந்து எப்படி இருக்கும்னா 8ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல கேதுங்கிறது கொஞ்சம் நெகட்டிவ் தான். எப்படி அப்படின்னா 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வந்து உங்களுக்கு எப்படின்னா குடும்பத்திலே ஆகட்டும், உங்களுக்கு வருமானம் ஆகட்டும், உங்களோட பேச்சுவார்த்தைகள் ஆகட்டும், அந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதலா கவனம் வேண்டும். ஏன்னா நீங்க வந்து திடீர்னு எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுனீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிரும். அதே மாதிரி குடும்பத்துல வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஏன்னா காரணம் கேது பகவான் அங்க இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தை குடும்பத்துக்குள்ள பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லிடலாம். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால வந்து இந்த திருமணம்லாம் சில பல தடைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொஞ்சம் பொறுமையா நிதானமா பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ராகுவோட தசாபுத்தியோ கேதுவோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலா கவனமா இருந்துக்கணும். ஏதோ டிராவலிங் பண்றதாகட்டும், இந்த மாதிரி விபத்துகள் ஏதாவது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். அந்த ஓவர் ஃபாஸ்ட் ஆகாது. அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாம வீண் வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாம இருந்துட்டாவே போதும். எப்போ ராகு தசாபுத்தியோ கேது தசாபுத்தியோ நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைம்ல கொஞ்சம் கூடுதலா விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா இதுல ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா வந்து 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அந்த இடத்த வந்து குரு பகவான் பாத்துறதுனால அது சுபத்தன்மை வாய்ந்துரும். அதனால உங்களுக்கு எந்த ஒரு பெரிய கண்டமெல்லாம் எதுவுமே வராது. ஆனா கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னே சொல்லிடலாம். இது ஒண்ணு பாத்துக்கோங்க. 8ஆம் இடத்துல அப்ப இந்த கண்டம் இந்த ஆயில் இது மட்டும் தான் இருக்குன்னா அதையும் மீறி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு, வெளியில சொல்லிக்க முடியாத அளவுக்கான பண வரவு, வெளியில நான் சம்பாரிச்சேன் ஆனா நான் எதுலேருந்து சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயம் எல்லாம் 8ஆம் இடத்துல தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த புதையல் யோகம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாமே வந்து 8ஆம் இடத்துல நிறைய விஷயம் மறைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்போ 8ஆம் இடங்கிறது நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவ் ரெண்டுமே இருக்குது அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ இந்த மாதிரி விஷயத்துல திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு பண வரவு வர்றது, திடீர்னு வந்து உங்களோட பிசினஸ் ஆகட்டும் உங்களோட கெரியர் ஆகட்டும் திடீர்னு நெக்ஸ்ட் லெவலுக்கு போறது, திடீர்னு ஜாக் பாட் அடிக்கிறது, இது எல்லாமே வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து 2025 கண்டிப்பா நடக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அதனால வந்து இதெல்லாமே சூப்பர். அதே மாதிரி மெட்டல் ரிலேட்டடான பிசினஸ் பண்றவங்களுக்கு, இரும்பு சார்ந்த விஷயத்துல ஏதோ பிசினஸ் பண்ற நபர்களும் கூட அற்புதமா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். உங்களுக்கு எந்த ஒரு விஷயமே வந்து நெகட்டிவா இல்லை. என்னன்னா உங்களுக்கு குடும்பத்திலே ஆகட்டும் உங்களுக்கு வந்து இந்த திருமணம் ஆகட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கான தசாபுத்தி கரெக்டா உங்களுக்கு சுய ஜாதகத்துல எப்படி தசாபுத்தி இருக்குது அப்படிங்கறதெல்லாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து அவசரப்பட வேண்டாம். வேறு மொழி பேசுறவங்க கூட வந்து உங்களுக்கு கனெக்ஷன் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஃபாரின் டிராவல் பண்ணுவீங்க இந்த டைம் பீரியட்ல, மேக்கப் வந்து ஃபாரின் டிராவல் பண்ணுவீங்க. அது எப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபாரின் வந்து வேலைக்காக போயிட்டு வருவீங்க, அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வந்து உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும். நீங்க வந்து போயிட்டு வருவீங்களா, டெம்பரவரியா இருப்பீங்களா, இல்ல வந்து பெர்மனண்டா அங்கேயே செட்டில் ஆவீங்க அப்படிங்கறத உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். பட் கண்டிப்பா வெளிநாட்டுல கண்டிப்பா வெளிநாட்டு யோகம் இருக்கு. குரு வந்து 12ஆம் இடத்துல இருந்துட்டு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலைக்கு வேண்டி நீங்க வந்து வெளிநாடு வந்து டிராவல் பண்ணுவீங்க அப்படின்னே சொல்லிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது, சூப்பராகவே இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஸோ அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலாக ஒரு கவனம் வேண்டும். குடும்பத்தில் கொஞ்சம் சண்டை சச்சரவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க வந்து வர வருமானத்தை வந்து உங்களுக்கு வந்து சேமிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். காரணம் அது சுப செலவுகளா போயிடும். கல்யாணம் ஆகட்டும் ஏதோ ஒரு விஷயங்கள் அந்த மாதிரிலாம் போயிட்டே இருக்கு. அதே மாதிரி கல்யாணம்னு எடுத்துக்கிட்டா வந்து திருமணம்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சம் பொறுமையா பண்றது ரொம்ப நல்லது. 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார் குடும்பஸ்தானத்துல, 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், பொறுமையா இருங்க. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, நான் வந்து மேரேஜ் நான் நெக்ஸ்ட் அவ்வளவுதான் பாருங்க அப்படின்ல அந்த அவசரம் வேண்டாம். நிதானமா பொறுமையா உங்களுக்கு ஏற்ற வரம் இருந்துச்சுன்னா தாராளமா பண்ணிக்கோங்க. பட் அது வந்து அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு இதா இருங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுன்னா எதுலயுமே ஒரு திருப்தி இருக்காது. இது வேண்டாம் இது வேண்டாம் அப்படின்னு ஒரு திருப்தியான ஒரு மனநிலை வந்து கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்ல ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்துட்டா. சோ அதெல்லாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து வேறு மொழி பேசுறவங்களோட நிறைய கான்டாக்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து வேறு மதத்தை சார்ந்தவங்களோட வந்து பழகுவீங்க. அந்த மாதிரி வேறு மதம் சார்ந்து வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கூடுதலா கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து வேறு மதம் வேறு மொழி பேசக்கூடிய நபர்களோட திருமணம் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாமே கண்டிப்பா அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் திருமண விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போறது இந்த விஷயம் எல்லாம் வேண்டாம். நீங்க ஒருத்தவங்களுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு போய் நிக்கிறது இதெல்லாமே வேண்டாம். கொஞ்சம் நீங்க அதே மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துறாதீங்க. அந்த வாக்கு கொடுத்துட்டு அதனால வந்து உங்களால வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதனால வந்து என்ன நடக்கும்னா, நீ சொன்ன இல்ல, நீ வந்து நடத்தி கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவாங்க. ஸோ தேவையில்லாத வீண் வாக்குவாதத்தை கிரியேட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி நீங்க ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டீங்கன்னா அதை நடத்தி கொடுத்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல பேசுற பேச்சுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதனால பேசுற பேச்சுல வந்து கொஞ்சம் கூடுதலா கவனம் வேணும் அப்படின்னே சொல்லிட்டேன். அந்த குடும்பத்துல ஒரு சில பிரிவினைகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க தேவையில்லாம ரியாக்ட் பண்ணிக்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாத்தையுமே சொல்லணும், பிளஸ்ஸா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தான் நடக்க போகுது. அப்ப இந்த நெகட்டிவா இருக்கிற விஷயத்துல கொஞ்சம் கூடுதலா கவனம் இருந்துட்டா ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ உங்களுக்கு வேலை, தொழில், இந்த மாதிரி வண்டி வாகனம், சொத்து பத்தி இதெல்லாம் அமையறது சூப்பரா இருக்குது. ஆனா எங்க ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா குடும்பஸ்தானத்திலையும் சரி, விரயமாகக்கூடிய அமைப்புலையும் சரி, குடும்பத்துல வீண் சண்டை சச்சரவு வேண்டாம். அதே மாதிரி வர வருமானத்தை கரெக்டா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்துட்டாவே வந்து சுப விரயத்தை கண்டிப்பா கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விரயங்களை நல்ல விரயங்களை ஏத்தி மாத்திக்கோங்க, அது சூப்பரா இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து 8ஆம் இடத்துக்கு ராகுனால வந்து சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அது இது குருவோட பார்வை இருக்கிறதுனால வந்து பெருசா பாதிப்பெல்லாம் இல்லை. சில பேர் திடீர் அதிர்ஷ்டம் எல்லாம் வரும். ஏன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொல்றேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதி வந்து குரு பகவான், அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகம் இருந்துச்சுனாவே வந்து உங்களுக்கு திடீர்னு எதிர்பாராத நேரத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம், சொசைட்டில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனா எவ்வளவு பிளஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் மைனஸ் இருக்கிறதுனால அதையும் அக்செப்ட் பண்ணி லைஃப்னா குட் அண்ட் பேட் எல்லாமே இருக்கும். ஏன்னா நீங்க வந்து கடைசி 2 வருஷம் பார்க்காத ஒரு கஷ்டத்தை வந்து இந்த நெக்ஸ்ட் அப்கமிங் ஃபேஸ்ல பார்க்க மாட்டீங்க. ஸோ ஆனாலுமே கூடுதலா விழிப்புணர்வு, எங்க ஒரு ப்ராப்ளம் வருது அங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், எங்க வந்து கொஞ்சம் வந்து சூப்பரா இருக்கு அங்க வந்து கொஞ்சம் நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி அந்த விஷயத்தை பண்ணணும். அதுதான் மேட்டர். பிசினஸ் ஓகே அப்படின்னா சூப்பர் ஃபைன், அதெல்லாம் சூப்பரா இருக்கு. எங்க கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கோ ஹெல்த்லி கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலா கவனம் இருந்துட்டா போதும். ஆனா ஹெல்த்ல படிப்படியா வந்து ரெக்கவர் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இருக்கு. நீங்க எதை பத்தியுமே கவலையே பட தேவையில்லை. உங்களோட ரூட் கிளியரா இருக்கிறதுனால நீங்க வந்து இறங்கி ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு பெரிய விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அஷ்டம சனி காலகட்டத்துல இந்த குடும்பம், இந்த மேரேஜ், இந்த மாதிரி விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துட்டா ஓகே அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி ரிசர்ச்சுக்கு வேண்டி படிக்கிற ரிசர்ச் ஸ்டடிஸ் எல்லாம் பண்ணலாம்னா 8ஆம் இடத்துக்கு ராகு வந்து கண்டிப்பா உங்களை வந்து படிக்க வச்சிருவார். ரிசர்ச்க்கான ஸ்டடிஸ், ஃபாரின் போய் படிக்கிறது, அதெல்லாமே வந்து கண்டிப்பா ராகு பகவான் கொடுத்துருவார். லாங் டிராவல் பண்றது, வெளிநாட்டுக்கு போறது, வெளி மாநிலத்துக்கு போறது, இந்த மாதிரி விஷயத்துல ராகு பகவான் கண்டிப்பா கொடுத்துருவார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே இருக்கு. நீங்க இந்த டைம் ஃப்ரேமை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. All the best. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நிறைய பீப்புள்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீடியோஸ் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.